ஹீரோ இப்போ நார்மல் ஆயிட்டதால தான் யாருக்குமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறதா டாக்டர் சொல்றாரு. அதனால தான் ஹீரோயின் இப்போ ஹீரோ விட்டு பிரியணும்னு நினைக்கிறாங்க. பிரேக்கப் ஆனதால ஹீரோ சூசைட் அட்டம் பண்ணியிருப்பாரு. ஹாஸ்பிட்டல்ல போலீஸ் கூட அவர் ஃப்ரெண்ட் ஆயிடுறாரு. வில்லனோட டீம் தமிழ்நாடு ஃபுல்லா கன் சப்ளை பண்றதுக்காக வந்திருப்பாங்க. அவங்கள பிடிக்கிறதுக்காக தான் இந்த போலீஸ் டீம் ட்ரை பண்றாங்க. இந்த போராட்டத்துல நிறைய போலீஸ் இறந்து போயிருப்பாங்க. இதுக்கு மேல ஒருத்தர் கூட இறந்து போகக்கூடாதுன்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல சொல்லியிருப்பாங்க. ஹீரோ வேற சூசைட் அட்டம் பண்ணிட்டே இருக்காரு. இவர் எப்படி இருந்தாலும் இறந்து போவேன்னு சொன்னதால பேசாம ஹீரோவே இந்த ஆபரேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு இப்போ போலீஸ் நினைக்கிறாங்க. ஹீரோ கிட்ட சாகிறதுன்னு முடிவு பண்ணிட்டா ரெண்டு நாளைக்கு அப்புறமா நாங்க சொல்ற இடத்துல போய் சூசைட் பண்ணிக்கோன்னு சொல்றாங்க. அவரும் ஓகே சொல்லிடுறாரு. ஹீரோவோட ஃபேமிலி எல்லாம் சின்ன வயசுல இறந்து போயிருப்பாங்க. இப்போ அவரோட லவ்வர் மாலதி மட்டும்தான், அவங்களும் பிரேக்கப் பண்ணிட்டாங்க. இப்போ ஹீரோ பத்தி விசாரிக்கும் போது தான் அவர் மனநல பாதிக்கப்பட்ட நபர்னு ரொம்ப நாளாவே ஹாஸ்பிட்டல்ல இருந்து இப்பதான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆனார்னு தெரிய வருது. இப்போ ஹீரோ கொடுக்குற வேலை என்னன்னா அவர் போய் அந்த ஃபேக்டரியே பிளாஸ்ட் பண்ணணும், வில்லன் டீம் கன்ஸ் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னு முடிவு பண்றாங்க. இது இன்ஃபார்மர் இப்போ போலீஸ் கிட்ட சொல்லிடுறாங்க. உடனே இப்போ ஹீரோவா அங்க அனுப்பி எப்படியாச்சு அந்த கன்ஸ் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ண விடாம தடுக்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. வில்லன் டீம்ல ரெண்டு போலீஸ் இருக்க விஷயத்த கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனா அது யாருன்னு தெரியல. உண்மையை ஒத்துக்க சொல்லி கேக்குறாங்க. ஒரு போலீஸோ வேற ஒரு வில்லனையும் அவரையும் சொல்லிடுறாரு. அதனால இப்போ ஒரு போலீஸை மட்டும் சுட்டுடுறாங்க, இன்னொரு வில்லனையும் சுட்டுடுறாங்க. ஒரு போலீஸ் தப்பிச்சிடுறாரு. ஆக்சுவலா அந்த போலீஸ் கேங்லேயே இந்த வில்லனோட ஆள் ஒருத்தன் இருக்கான். அது மூலியமா தான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கும். இப்ப தப்பிச்சா பிசிஓ போலீஸ்க்கு கால் பண்ணி உங்களோட டீம்லயே ஒரு இன்ஃபார்மர் இருக்காரு, அதனால பிசி ஒன் இறந்து போயிட்டதா சொல்றாரு. போலீஸ் அதிகாரிக்கு யாரை சந்தேகப்படுறதுன்னு தெரியல. அதனால டீம்ல இருக்க எல்லாரோட செல்போன்ஸையும் வாங்கி வச்சுக்கிறாரு. இப்ப ஹீரோவா வில்லனோட ஃபேக்டரிக்கு ஒரு தொழிலாளி மாதிரி அனுப்பணும்னு முடிவு பண்றாங்க. இப்ப ஹீரோவோ வில்லனோடைய ஃபேக்டரிக்கு போயிடுறாரு. அங்க போனதுமே இப்போ ஒரு மறைவான இடத்துல ஒளிஞ்சிக்கிறாரு. ஈவினிங் ஆறு மணி ஆனது எல்லா ஒர்க்கர்ஸும் வெளியே போயிடுறாங்க. ஆனா ஹீரோ மட்டும் வெளியே போகாம இருக்காரு. வில்லன் டீம்ல இருந்தா விராட் இப்ப ஃபேக்டரியில தான் இருக்காரு. ஆனா இப்ப சிராஜ் வந்து பீச் ஹவுஸ்ல இருக்காரு. அப்பதான் ஒரு ஒர்க்கர் வெளியே போலன்ற விஷயத்த விராட் கிட்ட சொல்றாங்க. வில்லன் அவரோட ஆட்களும் ஹீரோவை தேடிட்டு இருக்காங்க. இப்ப பிளான் சொதப்பிடுச்சுன்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே டென்ஷன்ல இருக்கு. இப்பன்னு மாலதி வந்து நான் ஹீரோவை பார்க்கணும், அவன் எங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. போலீஸ் அதிகாரி பையனும் இதுக்காக தான் நான் இந்த ஆபரேஷனை பண்றேன்னு சொன்னேன், இப்ப பாரு ஹீரோவை தேடி ஆள் வந்துட்டாங்கன்னு சொல்றாரு. விராட் என்ன பண்றாருன்னா இப்ப அங்க இருக்க கன்ஸ் எல்லாத்தையுமே அவருக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துக்கு அனுப்பி வச்சிடுறாரு. இப்ப ஹீரோவோ ரவுடிங் கிட்ட மாட்டிக்கிறாரு. ஆனா இப்ப அவர் எல்லாரையும் அடிச்சு போட்டுடுறாரு. ஹீரோ இப்ப இந்த ஃபேக்டரி வெடிக்க வைக்கலான்னு பாக்குறாரு. ஆனா விராட் இப்போ மயக்கத்துல இருக்காரு. அதனால இப்போ அவரோட போன்ல இருந்து போலீஸ் அதிகாரி கால் பண்ணி விராட் இங்க மயக்கத்துல இருக்கான், நான் எப்படி ஃபேக்டரி வெடிக்க வைக்குதுன்னு கேக்குறாரு. ஹீரோவோ இப்ப விராட்டை போட்டோ எடுத்து போலீஸ் அதிகாரிக்கு அனுப்புறாரு. அதை பார்த்ததுமே இப்போ போலீஸோ அவன்லாம் உயிரோடவே இருக்கக்கூடாது, சுட்டுடுன்னு சொல்றாரு. ஆனா ஹீரோ முடியாதுன்னு சொல்லிடுறாரு. இப்ப சிராஜ் கால் பண்றாரு. இப்ப அவர்கிட்ட விராட் மயக்கமா இருக்கிறதா வந்து கூட்டு போ சொல்லி சொல்லிடுறாரு. போலீஸ் அதிகாரியோ இப்ப மாலதியை விட்டு ஹீரோ கிட்ட நீ போயிருக்க விஷயத்த முடிச்சிட்டு வான்னு சொல்ல வச்சிடுறாரு. ஹீரோ சிராஜையும் வந்து கான்ஃபரன்ஸ் கால தான் போட்டிருப்பாரு. இதை கேட்டதுமே சிராஜ் நீ மட்டும் விராட் மேல கை வச்சனா உன் ஆள் மாலதியை உயிரோடவே விட மாட்டேன்னு சொல்றாரு. ஹீரோவோட உலகமே மாலதி தான். மாலதி உயிரோட விட மாட்டேன்னு சொன்னதுமே இப்ப ஹீரோ கோவப்பட்டு அங்கேயே விராட்டை சுட்டுடுறாரு. இப்ப ஹீரோ பாக்கிறதுக்கு மாலதி வந்திருக்காங்க. எதுக்காக சூசைட் அட்டம்லாம் பண்ணேன்னு சொல்லி அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ஹீரோவை ஸ்கூல் பையன் சுடலன் மாலதி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அப்பதான் அவரு என் உடம்புல ரெண்டு குண்டடி பட்டுடுச்சு, அந்த பையன் என்னை சுட்டுட்டான்ற உண்மையை சொல்றாரு. இது கேட்டதுமே மாலதி ஷாக் ஆயிடுறாங்க.
வில்லன் கேங்கோ இந்தியா ஃபுல்லாக நூறு துப்பாக்கி இலவசமாக கொடுத்துருப்பாங்க. அப்போ தான் துப்பாக்கியோடைய அவசியம் மக்களுக்கு தெரியும், சேல்ஸ் அதிகமாகும்னு. இப்போ ஒரு ஸ்கூல் பையனும் கையில் துப்பாக்கி வச்சுட்டு கிளாஸ் பசங்களெல்லாம் புள்ளி பண்ணதால மிரட்டிட்டு இருக்கான். இப்போ ஹீரோ வந்து உன் கையில் இருக்கிறது ஒரிஜினல் துப்பாக்கி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த பையனே இப்போ ஹீரோவை ரெண்டு தடவை சுட்டுடுவான். அதுக்குள்ளே மற்ற போலீஸ் வந்து அந்த பையனை பிடிச்சிருப்பாங்க. அந்த பையனோட லைஃப் கெட்டு போகக்கூடாதுன்னு தான் சுடலை நியூஸில் சொல்லியிருப்பாங்க. ஹீரோ யாருக்குமே ஹெல்ப் பண்ணலன்னு தானே மாலதி விட்டு போனாங்க. அதனால இப்படி ஸ்கூல் பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணி உயிரை விட்டு இருந்தா கூட எனக்கு சந்தோஷம் தான், அப்போ உனக்கு என்ன பிடிச்சிருக்கோல அப்படின்னு ஹீரோ கேட்குறாரு. இதை கேட்டதுமே மாலதிக்கு கஷ்டமா இருக்கு. ஹீரோயின் லவ் பிரேக்கப் பண்ணதால ஹீரோ சாகிற வரைக்கும் போயிட்டாரு. அதனால இனிமேல் ஹீரோ விட்டு பிரியக்கூடாதுன்னு மாலதி முடிவு பண்றாங்க. ஹீரோ அன்னைக்கு வில்லன் கேங்க சேர்ந்த விராட்டை சுற்றுப்பாரு. ஆக்சுவலா அன்னைக்கு விராட் செத்துருக்க மாட்டாரு. யாராச்சும் அடிபட்டாலே ஹீரோக்கு அவங்க ஃபேமிலியை சேர்ந்தவங்க மாதிரி தெரிவாங்க, உடனே காப்பாத்துவாரு. அன்னைக்கு அப்படிதான் விராட் உயிரோட இருந்ததை பார்த்த ஹீரோ உடனே விராட்டை அங்கிருந்து தூக்கிட்டு போய் காப்பாத்திருப்பாரு. இப்ப போலீஸ் அவரை மறைச்சி வச்சுதான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. போலீஸ் டீம்லயே விராட் ஆள் ஒருத்தர் இருக்காரு. இப்ப விராட்டுக்கு சுயநினைவு வந்துருச்சான்னு செக் பண்ணி பாக்குறாரு. சிராஜோ விராட் இறந்து போனதால கன்ஸ் எல்லாம் எங்க கொண்டு போய் வச்சிருக்காருன்னு தெரியல, அதை கண்டுபிடிக்கணும்னு சொல்றாரு. சிராஜ் கண்டிப்பா ஹீரோ ஹீரோயினா பழி வாங்குறதுக்கு வருவாரு. அதனால இப்போ ஹீரோயின் கிட்ட போலீஸ் அதிகாரியோ உங்களை வச்சுதான் சிராஜை பிடிக்கணும்னு ஹெல்ப் கேட்கறாரு. ஹீரோயினோ ஹெல்ப் பண்றேன்னு சொல்றாங்க. ஆனா இந்த விஷயம் ஹீரோக்கு தெரியாம பாத்துக்க சொல்றாங்க. இப்போ ஹீரோ ஹீரோயினை வேற இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. சிராஜோட ஆள் பார்த்து இன்ஃபார்ம் பண்ணிடுவான். ஹீரோ கொஞ்ச நாளா டேப்லெட்ஸே எடுக்கல, அதனால டாக்டர் டேப்லெட்ஸ் கொடுத்துருப்பாரு. ஆனா அதை அவங்க பழைய இடத்துல விட்டுட்டு வந்திருப்பாங்க. ஹீரோவை நான் போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லி போயிடுறாரு. சிராஜை இப்ப ஆளுங்களை கூட்டிட்டு ஹீரோ ஹீரோயின் இருக்கிற இடத்துக்கு வராரு. போலீஸ் இன்ஃபார்மரோ சிராஜ் கிளம்புன விஷயத்த சொல்லியிருப்பாரு. அதனால போலீஸ் அதிகாரி அவங்க டீமை கூட்டிட்டு சிராஜை பிடிக்கிறதுக்காக போயிட்டு இருக்காரு. ஹீரோவை போய் டேப்லெட்ஸ் எடுக்க போறாரு. அங்க எந்த போலீஸுமே இல்ல. அதை பார்த்துட்டு இருக்காரு. இங்கதான் விராட்க்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கும். சிராஜ் ஆட்கள் வந்து இப்போ பாம்பு போட்டுடுறாங்க. அங்க கரண்ட் கட் ஆயிடுது. ஹீரோயினும் பயப்படுறாங்க. இப்போ அங்க இருக்க எல்லாரையுமே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கிருந்து ஒரு போலீஸோ மொத்த டீமும் சிராஜை பிடிக்கதா போயிருக்காங்கன்ற விஷயத்த ஹீரோ கிட்ட சொல்லிடுறாரு. எப்படியாச்சும் ஹீரோயினை காப்பாத்தணும்னு நினைக்கிறாரு. அதனால விராட்டோட போனை எடுக்கிறாரு. சிராஜும் ஆட்களும் இப்ப ஹீரோயினை ஷூட் பண்றதுக்கு போறாங்க. அப்ப விராட் கிட்ட இருந்து கால் வருது. இறந்துட்டு தான் நினைச்ச விராட் கிட்ட இருந்து கால் வரவே சிராஜ் எடுத்து பேசுறாரு. ஹீரோ தான் விராட் உயிரோட இருக்கிற விஷயத்த வீடியோ கால் மூலியமா சொல்றாரு. ஹீரோயினுக்கு ஏதாவது ஆச்சுன்னா விராட் உயிரோட விட மாட்டேன்னு சொல்லி மிரட்டுவாரு. உடனே இவர் ஹீரோயின் அங்க வந்து கூட்டிட்டு போலான்னு நினைக்கிறாரு. ஆனா அதுக்குள்ள போலீஸ் அதிகாரி பையன் வந்து ஹீரோயினை காப்பாத்த ட்ரை பண்றாரு. ஆனா சிராஜோ போலீஸ் அதிகாரி பையனை அங்கேயே சாகடிச்சுட்டு ஹீரோயின் அங்க வந்து கூட்டிட்டு போயிடுறான். போலீஸ் டீம் வரத்துக்குள்ள சிராஜ் எஸ்கேப் ஆயிட்டு இருப்பான். இப்ப பையன் இறந்திருக்கிறத பார்த்தா போலீஸ் அதிகாரிக்கு கஷ்டமா இருக்கு. ஹீரோவோ ஹீரோயினை காப்பாத்தணும்னா விராட்டை சிராஜ் கிட்ட கொடுத்தரலாம், அதுக்கப்புறமா நான் அவங்க ரெண்டு பேரும் பிடிச்சி தரேன்னு சொல்றாரு. ஆனா போலீஸ் அதிகாரி ஒத்துக்க மாட்டாரு. ஹீரோவோ போலீஸ் டீம்ல இருக்க ஸ்பையை கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லி தப்பான நபரை ஸ்பைன்னு சொல்றாரு. ஆனா அங்க இருக்க யாருமே நம்பாம போயிடுறாங்க.
ஆனால் அங்கே இருக்கவங்களுடைய ஆக்டிவிட்டீஸை ஹீரோ நோட் பண்ணுறாரு. இப்போ வில்லனோட டீமும் சீக்கிரமாக துப்பாக்கியை தமிழ்நாடு ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக ஹீரோ அந்த ஸ்பையை கண்டுபிடிச்சிட்டு அவரை அடித்து இப்போது வில்லன் இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாரு.
ஹீரோவை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க போலீஸோ அதிகாரி கிட்ட சிராஜை தேடி ஹீரோ வந்த விஷயத்த சொல்லிடுறாங்க.
சிராஜ் அவங்க ஆட்களும் இப்போ சுட ஆரம்பிக்கிறாங்க.
வில்லன் டீம்ல இருக்க இன்ஃபார்மரோ துரோகம் பண்ண போலீஸையும் இப்போ அங்கேயே சுட்டுடுறாரு. சிராஜோட ஆட்கள் அதுக்குள்ள ஹீரோயினை வேற இடத்துக்கு கூட்டு போயிடுறாங்க. ஹீரோயின் எங்கன்னு கேட்டு ஹீரோவை சிராஜ் அடிக்கிறாரு. போலீஸ் டீம் வந்துடுறாங்க. அதிகாரி பையனை எப்படி சாகடிச்சாரோ அதே மாதிரி சிராஜ் இங்க சாகடிச்சிடுறாங்க. விராட்டும் ட்ரீட்மெண்ட் நடந்த இடத்துல இருந்து நிறைய போலீஸை சுட்டுட்டு எஸ்கேப் ஆயிட்டு இருப்பாரு. நிறைய போலீஸ் உயிர் இழந்ததால இந்த கேஸை வேற போலீஸ் கிட்ட கொடுத்துட்றாங்க. ஹீரோவை அன்அஃபிஷியலா யூஸ் பண்ணதால இப்போ அவரையும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. சிராஜை இப்போ கன்ஸ் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காரு. சிராஜை கொலை பண்ண ஹீரோவோட தலையும் வேணும்னு சொல்றாரு. டாக்டரும் ஹீரோ கண்டிப்பா மருந்து சாப்பிடணும், அப்படி இல்லைன்னா அவருக்கு மறுபடியும் டெலிஷன் வந்துடும், ஒரே நேரத்துல பத்து பேரை கூட அடிப்பாருன்னு சொல்றாரு.
விராட்டோட ஆட்கள் ஹீரோ அடிக்கிறதுக்காக வராங்க. ஆனா அதுக்குள்ள ஹீரோ அவங்க எல்லாரையுமே அடிச்சு போட்டுடுறாரு. இப்ப விராட்டோ சிராஜ் இறந்த விஷயம் தெரிஞ்சு ஹீரோயினை சாகடிக்க போறாரு. அப்பதான் அங்க இருந்த இன்ஃபார்மர் போலீஸை கண்டுபிடிச்சு அவரையும் சாகடிச்சிடுறாரு.
ஹீரோ விராட் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு வராரு. ஹீரோ தலையை கொண்டு வர சொன்னா ஹீரோவே வந்து நிக்கிறத பார்த்து இப்ப சண்டை நடக்குது. ஹீரோவே இப்ப மயங்கிடுறாரு. ஹீரோயினை சாகடிக்கணும்னு விராட் இப்ப கொளுத்தி விட்டுடுறாரு. ஹீரோவோட ஃபேமிலி எரிஞ்சு தானே இறந்து போயிருப்பாங்க. இப்ப ஹீரோக்கு பழசு ஞாபகம் வருது. ஹீரோயினை எப்படியாச்சும் காப்பாத்தணும்னு சொல்லி காப்பாத்திடுறாரு. ஹீரோவோ இப்ப கண்டெய்னர் எல்லாத்தையுமே தண்ணியில தள்ளி விட போறாரு. இதனால கோவப்பட்ட விராட்டோ ஹீரோயினை சுட்டுடுறாரு. இப்ப கண்டெய்னர் எல்லாத்தையுமே தண்ணியில தள்ளி விட்டுடுறாரு. விராட்டோ ஹீரோயினை கொலை பண்ணிட்டதா சொல்றாரு. இதனால இப்போ ஹீரோ கோவப்பட்டு விராட்டியை அங்கேயே சாகடிச்சிடுறாரு. மாலதியை சுட்டுட்டதால இறந்து போயிட்டதா ஹீரோ நினைச்சு வருத்தப்படுறாரு. ஆனா அவங்களுக்கு உயிர் இருக்கும். இப்போ ஹீரோயினையும் அங்கிருந்து கூட்டிட்டு போய் காப்பாத்திடுறாங்க. ஹீரோ கூட ஹீரோயின் இருந்தா யாருக்குமே ஹெல்ப் பண்ண மாட்டாருன்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா இந்த தடவை ஆக்சிடென்ட் ஆன ஒரு நபரை ஹீரோ ஹெல்ப் பண்றாரு. இதை பார்த்ததுமே ஹீரோயின் ஹாப்பி ஆயிடுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Bye friends.